என்னடா காருக்கு மேலேருந்து இறங்கி வரேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நேற்று நைட்டு இந்த டென்ட்டில் தான் தங்கியிருந்தோம். நான் இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரம். நானும் நம்ம நண்பர் திருப்பூர் அன்பு அண்ணனும் உட்காந்துட்ருக்கோம். ராமேஸ்வரத்துக்கு எதுக்கு வந்தோம்னா சில சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். இப்போ ராமேஸ்வரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இயரு ஸ்டார்டிங் ரேஞ்சு செம்ம கூட்டம் வந்திருக்கு. இந்த கூட்டத்தினால எங்களுக்கு எங்கேயுமே ரூம் கிடைக்கல. ரெண்டாவது அண்ணன் வந்து ஏற்கனவே வேகனரில் மேலே வீட்டோடு தான் தங்கியிருந்தாப்புல. ஃபஸ்ட் டைம் வந்து லைஃப்பில் ஒரு அட்வென்ச்சர் டென்ட்டு, காருக்கு மேலேயே போடுற ஒரு டென்ட்டில் தங்கியிருக்கேன். இப்போ காலையில் வந்து டைமு கரெக்டாக 5:37 ஆகுது பார்த்துக்கிடுங்க. சன்ரைஸுக்காக எந்திரிச்சிருக்கிறோம். குட் மார்னிங்ண்ணே.
Good morning.
Good morning.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இந்த அண்ணன் தான். நல்லா இருக்கீங்களா?
அழகா இருக்குங்க.
அழகாக இருக்கியண்ணே. ஸோ ரூம் சூப்பர். உங்கள் ரூமில் எனக்கு ஸ்டே பண்ண, உங்கள் வீட்டில் எனக்கு ஸ்டே பண்ண விட்டது.
என் வீட்டில் தங்குறதுக்கு.
ஆமாம், அருமையான இடம்.
என் வீடு எங்கே போனாலும் என் கூட வருது. உங்கள் வீடு வருமா?
வர கண்டிப்பாக வராது.
எப்படி
என்ன ஒரே ஒரு குறைண்ணே, ரெஸ்ட் ரூம் பக்கத்தில் அட்டாச் ரெஸ்ட் ரூம் தான்.
அடியில் பண்ணிடலாம் விடுங்க. அடுத்த வாரத்துக்கு இந்த இடத்துல ஒரு செட்டப் போட்டுக்கலாம்.
இந்த இடத்த வச்சுட்டு காருக்கு பதிலாக குழியை தோண்டிட்டு இருந்துருன்றீங்களா?
செட்டப் போட்டு பண்ணிக்கலாம். இல்லை சுற்றி சுற்றி விட்டா வேலை முடிஞ்சு கீழே உட்காந்துக்க வேண்டியதானே.
அருமையான ஒரு வாய்ப்புங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எங்கே வேணாலும் போகலாம் இந்தியா முழுக்க. அருமையான ஒரு டென்ட் கொடுத்துருக்கீங்க. டென்ட்டை அப்படியே சுற்றி நம்ம மக்களுக்கு காட்டுங்களேன்.
காட்டுங்க பாருங்க. இதெல்லாம் இந்த டென்ட்டை கட்டுறக்காக, இழுத்து கட்டுறக்காக மேலே காற்றுல பறக்காமல் இருக்கிறதுக்கு அது ஜன்னல்லாம் அப்படி இருக்குது.
ஓ சரி சரி.
இதுதான் நம்ம சேனலு. வேணுன்னா போய் பார்த்துக்குங்க. அப்புறம் இந்த பக்கம் நார்மல் கார் மாதிரியே இருக்கும். இதில் இன்னும் நிறைய டென்ட்டில் நான் சில விஷயங்களை இன்னும் மாட்டாமல் இருக்கிறேன்.
என்னது?
எட்டு வரல. இங்கே வாங்க. இந்த ஊக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்.
இதில் இப்படி இப்படின்னு மாட்டிட்டோம்னா இப்படி ஒரு ரூம் மாதிரி ஆயிடும். உள்ள சமைக்க பிடிக்க எல்லாத்துக்கும்.
ஓ, இது ரெஸ்ட் ரூம் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இப்படியே உட்காந்து ஆகி போய்க்கலாம்.
குளிக்கிறது
குடிக்கிறது என்ன வேணாலும் அதுக்கு ஒரு ஆள் நிற்கிற அளவுக்கு கரெக்டாக இருக்குது.
என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்மளுக்கு வந்து இடிக்குது. லேடிஸ்லாம் பிரச்சனை இல்லை.
அவங்க ட்ரெஸ் மாற்றக்குள்ள இது.
இப்படி போட்டு விட்டா ட்ரெஸ் மாற்ற பிடிக்க எல்லாத்துக்கும் இருக்குது. அது கிளாத் தனி இப்போ கொண்டு வரல.
ஓ, அது இருக்குதா கையில் உங்ககிட்ட? ஓ, வீட்டில் இருக்கு. ஆனால் இதோட அட்டாச் தான்.
நான் அட்டாச், இது கூட வேறு அட்டாச் வேணுங்க, நம்ம எட்டு வந்து போட்டுக்கலாம். நம்ம லாங், ரொம்ப லாங் போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம். லேடிஸ் வந்தால் தான் யூஸ், இல்லைன்னா அது யூஸ் இல்லை. அதனால் அது எட்டு வரல.
அருமையான டென்ட்டுண்ணே. எவ்வளோக்கு வாங்குனீங்க
ஒரு 65,000 ரூபாய்க்கு வாங்கினேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 80,000 ரூபாய்க்கு மேலே காசு மிச்சம் பண்ணி கொடுத்துருச்சு.
டெல்லியில்? ரூமே போடுறதில்ல.
ரூமே போடுறதில்ல. எங்கே போனாலும் கிராமங்களில் வீட்டுகளை கேட்டு படுத்து தூங்கிடுவேன். பெட்ரோல் பங்கில் போய் படுத்து கேட்டு தூங்கிடுவேன்.
இப்போ ஒரு பெட்ரோல் பங்க்கில் தான் படுத்துருக்கீங்க.
ஆமாம், பெட்ரோல் பங்க் பக்கத்தில் தான் படுத்திருக்கேன். எங்கே போனாலும் அந்த வீடியோ கேமரா இருக்கிற மாதிரி வியூ கிடைக்கிற மாதிரி பார்த்துப்பேன். இந்த ஏரியா வந்து பிரச்சனை இல்லை, நம்ம தமிழ்நாடு. மித்த ஏரியானா நான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பயந்துட்டு இருப்பேன். இந்த ஏரியா பயம், அந்த ஏரியாலையும் பயந்துக்கல. இப்போ இந்த ஏரியா நமக்கு என்ன, நம்ம ஊர்.
இப்போ உங்கள் வண்டி வந்து வெயிட் தாங்க, வெயிட் அமுக்கிற மாதிரிலாம் இருக்காது இல்லையா?
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. வெறும் 55 கிலோ தான் வெயிட்டு. 55 kg நல்லா பண்ணி நல்லா பேக் பண்ணிட்டோமா ஒரு பாக்ஸ் மாதிரி தெரியும் பார்க்குறக்கு.
பார்க்கறதுக்கு அழகாகவும் தெரியும், வித்தியாசமாக. என் வண்டிக்கு பேரே வந்து கொண்டை வச்ச வண்டி.
கொண்டை வச்சு.
ஆமாம், கொண்டை வச்ச வண்டி. ஒரிஜினல் பேர் பப்புளு, ஆனால் இப்போ புதுசாக பேர் வந்து கொண்டை வச்ச வண்டின்னு பேர் ஆகி போச்சு.
அருமையான வீடுண்ணே. இந்த மாதிரி எத்தனை பேருக்கு இந்த மாதிரி வாழ பிடிக்கும்?
இதை ஆக்சுவலாக இந்த டாக்ஸி டிரைவர்லாம் இருக்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சிங்கிள் பெட்ரூம் இருக்குது.
ஆமாம்.
நிறையா மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, படுக்கிறக்கு இடம் இல்லாமல் போய் எல்லா பக்கம் ரூமில் இடம் கிடைக்காம குறுகி குறுகி வெடி வெடி படுக்கிறாங்க.
ஆமாம்
அவங்களுக்குலாம் இந்த டிரைவர்களுக்கு இந்த ஓனருக்குலாம் என்ன பண்ணலாம், இந்த சிங்கிள் பெட் ஒரு நான் 30,000 ரூபா வரும் பண்ணி கொடுத்தா எந்த ஊர் போனாலும் டிரைவர் நிம்மதியாக தூங்கி வண்டி ஓட்டினாலும் ஆக்சிடென்ட் ஆகாது.
ஆமாம்.
அற்புதமான ஒரு தூக்கம் தூங்கி வச்சு டிரைவர் வண்டி ஓட்டினானா நிம்மதியாக இருக்குது. ஸோ அதனால் எல்லா டாக்ஸி டிரைவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு செட்டு சின்னதாக வாங்கி கொடுங்க. அது அட்ரஸ் இருக்குது, அதை போய் உள்ளே பார்த்துக்குங்கல்லாம்.
சரிண்ணே. இப்போ வந்து இதை எப்படி நீங்கள் மடக்கி இது பண்ணுவீங்க? அதை கொஞ்சம் நம்ம மக்களுக்கு காட்டுங்க.
அது அது கொஞ்சம் பகலில் காமிச்சா நல்லா இருக்குது.
ஓப்பன் பண்ணதை நான் அப்படியே போட்டு விட்றேன். நாங்கள் எப்படி நேற்று நைட்டு வந்து இதில் ஓப்பன் பண்ணேன் அப்படின்ட்டு.
ஐயா நல்லா இருக்கா? 1 2 3 bedroom ready.
அவ்வளோதானே?
ஆனால் அடுத்து இதெல்லாம் இருக்குது, வேலை இருக்குது. இதெல்லாம் ஓப்பன் பண்ணி விடாம காற்று வர்றதுக்கு. இதை வந்து மடக்கிக்கிற மாதிரி கம்பி கழட்டிக்கணும், மடக்கலாம். இது வந்து ஜன்னலுடைய அந்த இது சேடிங், மழை பெஞ்சா தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு.
ஓ,
அது காற்று அடித்தாலும் தண்ணி. இது கொசு வலை, வேணுன்னா வச்சுக்கலாம், வேண்டாட்டி போகிறது
இது கொசு வலை. இது வந்து நம்ம வந்து 3 நாள் மூடிக்கலாண்ணே.
மூடிக்கலாம். இது வந்து இந்த கம்பெனி வாங்கியிருக்க கம்பெனி டெல்லியில் வாங்கினேன், போன 8 மாதத்துக்கு முன்னால் வாங்கினேன்.
ஆ, Okay okay.
அப்புறம்
இது என்ன தொங்குது ஒன்று பைய பால் பாக்கெட்டுக்கா?
இதா சொன்னால் புரியாதுங்க, மேலே போய் உட்காந்துட்டு இது உள்ளே போட்டுக்கிறது. அங்கே உட்காந்துட்டு
செருப்பு. ஓ, செருப்பு கீழே போட்டு போனால் ஏதாவது நான் ஆள் தூக்கிட்டு போயிடுவாங்கன்ட்டு உள்ளே போடக்கூடாதுங்கிறக்காண்டி.
குப்பை உள்ளே போயிடும். படி அலுமினி படி, இந்த படி வந்து அப்படியே இதை அப்படியே சுருக்குனா உள்ளே போயிடும்.
இது எத்தனை பேர் படுக்கிற டென்ட்டுன்னு? ஓ, இந்த பிரியாணி என்ன
சுருக்கி விட்டு இப்படி சாய்ச்சா அது அப்படியே உள்ளே போயிடும்.
உள்ள லாக் ஆகிடும்.
ஆமாம், உள்ளுக்குள்ளே பாருங்க, மக்களை காட்டுங்க. உள்ளுக்குள்ளே உள்ளதான் முக்கியமான வேலை. அப்படியே ஏறுங்க, கொடுங்க, இந்த லைட்டு கொடுங்க.
ஆ, நீங்களே சொல்லுங்க. அடடா.
உள்ளே பாருங்க, இது வந்து பெட்ரூமில் வந்து 2 பேர் தாராளமாக படுக்கலாம்.
ஆ, ஓகே ஓகே.
வளைச்சி கிளச்சி படுக்கிறதா இருந்தால் 3 பேர் நிம்மதியாக படுக்கலாம். அந்த மாதிரி.
ஆ, இல்லை மேலேயும் ஒரு ஓப்பன் இருக்கு.
ஆமாம், அங்கே நின்று காட்டுக்குள்ளே நின்று வீடியோ எடுக்கிறதுக்கு, அனிமல்ஸ் எல்லாம் வீடியோ எடுக்க பிடிக்கும்.
அனிமல்ஸ்லாம் இருந்தால் மேலேயே நம்ம வயல்.
ஆமாம், லெஃப்ட் சைடில் பாருங்கள், மேலே ஒரு சின்ன ஜன்னல் இருக்குது பாருங்கள் லெஃப்ட் சைடில்.
ஆமாம், இருக்கு இருக்கு. ஆ
அது வந்து காற்று மூச்சுட்டுற காற்று வெளியில் ஹாட் ஏர் போகிறக்காக.
ஆ ஆ குட்டி ஜன்னல் ஒரு முக்கோணம் மாதிரி.
அது எல்லாமே வசதியாக இருக்குது, முக்கோணம் மாதிரி இருக்கிறது.
ஓகே ஓகே. இது வந்து ரெண்டு பேர் தாராளமாக படுத்துக்கலாங்க.
திருப்தியாக படுக்கலாம். பெட்டில் டபுள் காட் பெட்டு இது.
அந்த மாதிரி. ஆமாம் ஆமாம், நீளமாக படுத்துக்கலாம்.
ஆமாம், கீழே குஷன் இருக்குது பாருங்கள். கீழே குஷன் இருக்குது, அழுத்தி காட்டுங்க, அப்போ தானே தெரியும்.
ஆமாம் ஆமாம், இது வந்து நல்ல பெட்டுங்க.
சும்மாலாம் படுக்க
படுத்துக்கிறதுக்கு எந்த ஒரு மரக்கட்டையோ அது மாதிரி கிடையாது. அதில் பெட்டில் படுத்துக்கிறதுக்கு மாதிரி நல்லாவே சூப்பராக இருக்குது. ஒரு பெட்ஷீட் போட்டு படுத்தீங்கன்னா கொசு வேலை வேறு இருக்கா, ஒரு சுத்தமான கொசு வராது. இப்போ ஸ்லீப்பிங் பேக் இருந்தாலும் ஸ்லீப்பிங் பேக் வச்சுக்கலாம். அதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்குண்ணே.
சுத்தமான கொசு. இது வந்து குளிருக்கெல்லாம் சாத்திக்கிறது. இது குளிருக்கு இதெல்லாம் சாத்திக்கிறது.
எதுண்ணே?
இதெல்லாம் இது ஸ்க்ரீன் எடுத்துடலாம்.
மேலே உள்ளது. ஓகே ஓகே. இந்த ஸ்க்ரீனை எடுத்து விட்டாச்சுன்னா
அது இல்லாமல் இதில் வந்து 15 டிகிரி டெம்பரேச்சர் தாங்குற மாதிரி இன்னொரு கூண்டு உள்ளே இருக்குது. அது 8 வரல, அது இமயமலை போகும்போது எடுத்துகிட்டு போவேன். அது உள்ளே போட்டாச்சா -15 டிகிரி குளிர் தாங்கும்.
அப்படியா குளிர் தாங்கண்ணே.
ஆமாம், அற்புதமாக இருக்குது. லடாக்கில் போய் படுத்த முடியும்.
அருமையாக இருக்குண்ணே.
ஆ,
படிக்கட்டு வச்சு ஒரு வீடு மேலே அப்பர் குரூப்பில். இப்போ எங்கேயாவது மழை எப்படிண்ணே? மழை மெயின் மழை உள்ளே வராது.
மழைக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. இதில் வந்து மேலே ஒரு கிளாத் இருக்குது.
இந்த இருக்குல்ல என்ன?
இதில் 2 கிளாத். இது வேறு கிளாத்து, இது வேறு கிளாத்து. இது இடையில ஏர் சர்க்குலேஷன் இருக்காது, உள்ளே ஹீட்டு வராது.
ஆமாம் ஆமாம்.
மழை பெஞ்சா சத்தம் வரத்தான் செய்யும்.
இப்போ இது வந்து கீழே வந்து அதில் நல்லா வீப்பர் போட்டு ஜம்முன்னு இருக்குண்ணே.
அலுமினியம் பீடிங், அலுமினியம் செட்டு. இது மரம்.
மரம்.
இது பாருங்க, இது வந்து சில்வர். இதை வந்து ஃபிட்டிங் தான் இதில் ஸ்பெஷல். இது எல்லாமே ஒன்று தான்.
ஸ்பெஷல்
இந்த ஃபிட்டிங் மட்டும்தான் எல்லா வண்டிக்கும் மாறி வரும்.
மாறி வரும்.
ஆமாம், வேணுங்க சைஸ்.
மற்றபடி எடுத்து வச்சா இதை வந்து அப்படியே ஒரு ஃபோல்டு பண்ணி அங்கிட்டு மடக்கி விட்டுறலாண்ணே.
ஆமாம், அப்படியே மடக்கி விட்டுற வேண்டியது.
அருமையாக இருக்கு. இதே ஒரு வீடு. நீங்கள் எங்கே போனாலும் ஆல் இந்தியா டூர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காப்புல.
கொஞ்சம் நேரம் ஆகுது. கொஞ்சம் நேரம்னா கொஞ்சம் உடம்பு
இப்போ வந்து ஒரு ஆள் ஏறி அப்படி படுக்கிறதுக்கு அப்படி சில கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்துக்கும் செய்யலாம்.
இப்படி உட்காந்துக்கிறது. வேறு செருப்பாக இருக்கு, கழட்டி மண் உள்ளே போகக்கூடாது, அதுக்காக
ஆமாம், ஏறிட்டு செப்பல் இது உள்ள விட்டுக்கலாம். போட்டு அதில் உட்கார்ந்துக்கிட்டு நீங்கள் ஒரு டீ காஃபி குடிச்சிக்கிட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கறனால
அப்படியே அப்படியே போய் உட்காந்து அப்படியே பாபா ராஜாவாட்டம் உட்காந்துக்கலாம். வீட்டில் திண்ணையில் உட்காந்த மாதிரி பார்க்குறவங்க ஆள் பார்த்துட்டு போவாங்க நம்மள.
அவ்வளோதாங்க. ஒரு நாடோடி வாழ்க்கைக்கு ஒரு அருமையான ஒரு இது.
ஓ, ஓடிட்டு இருக்க வீடு தான். நீங்கள் மடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு.
நான் மடிக்கவா?
ஆ, மடிங்க, அப்புறம் ஒரு ஐடியா கிடைக்கும்.
இந்த வாங்க, எப்படிங்க இங்கே வாங்க, இன்னும் பத்தில் வந்து இப்போ ஈஸி. எப்பா ஆமாம், ஒன்றும் இல்லை.
அப்படியே தூக்குங்க, பக்கத்து போகணும்.
இங்கே ஒரு சுவிட்ச் இருக்குது, அதை அமுக்கிட்டு தூக்கணுமா ஃபஸ்ட்டு?
இல்லை, ஃபஸ்ட்டு தூக்குங்க, அப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் மடக்கணும்.
ஆ ரைட்டு.
கீழே கீழே குடிச்சு தூக்குங்க, கீழே விட்டு அப்படியே தூக்குங்க.
ஆ ஆ இங்கே வரங்க.
அதான்
சும்மா 2 கிலோ 3 கிலோவுக்கு தூக்குற அளவுக்கு கூட இல்லை, ஈஸியாக இருக்கிறது. அட வேலை முடிஞ்சு போச்சு.
மெதுவாக விடணும், மெதுவாக விடணும். ரொம்ப வச்சு வச்சு போடுறீங்க, மெல்ல விடணும்.
ஆ மெல்ல போடணுமா? Okay okay.
இப்போ இதெல்லாம் வந்து இதெல்லாம் சொறி விடுவாங்க இன்னும் இல்லை.
அடுத்து பட்டனை அமைக்கிட்டு ஒன்று சொறி விடணுமா?
ஆமாம், நான்
நம்ம இல்லை போட்டக்கப்புறம் சொறி விடணுமா? எப்படி போடுறதுக்கு முன்னாடியே சொல்லலாமா?
போட்டதுக்கப்புறம் சொல்லுங்க.
இப்போ சொருகிட்டு இதுக்குள்ளே இதை வந்து இது பண்ணணும்னு நடுவில் உள்ளதெல்லாம் கேட்டு திறந்து கூட உள்ள இருக்கலாம்ல. அவ்வளோதான், முடிச்சாச்சு. வேறு லெவலுங்க. டென்ட்டு ஃபுல்லாக மடக்கியாச்சு. இனிமேல் மேலே வந்து ஒரு கவர் போட்டுடலாம். இப்போ இது கச்சாமச்சான் இருக்க மாதிரி நினச்சிடலாம். மேலே ஒரு வேறு பேக் வேறு இப்படி இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம்னா உள்ளே ஒரு தார்ப்பாய் எடுத்துகிட்டு அண்ணன் மேலே போடுவாப்புல. அதை காட்டுங்கண்ணே. இந்த பாருங்க, இது வந்து கம்ப்ளீட் வாட்டர் ப்ரூஃபு. இதை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதால் விட்டுற வேண்டியதான். ஆனால் எறும்பு சார் இருக்காங்க. அவ்வளோதான். போட்டுட்டு அதுக்குமே வந்து ஒரு டேப் இருக்குது பார்த்துருங்க, அதை வச்சு இது பண்ணிடலாம். ஐயோ எறும்பு, இது நம்ம போடுற இடத்துல எறும்பு எலி வலைலாம் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து எல்லா காருக்குமே செட் ஆகுங்க. அந்த அவர் சொன்ன மாதிரி அந்த லாக்கு மட்டும்தான், இந்த ஒரு லாக்கு தான் வித்தியாசப்படும். இந்த லாக்கு மட்டும் ஒவ்வொரு காருக்கு ஏற்ற மாதிரி அந்த காருக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு போயிடும். இப்போ வந்து இதையும் இதையும் போட்டு வெல்க்ரோ மாதிரி இருக்கும். இப்படி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா, இந்த பாருங்கள், இப்படி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அது எவ்வளோ நீங்கள் ஸ்பீடில் போனாலும் காற்று அடிக்கிறதோ இல்லை கட கட கடன்னு ஆடுறதோ இந்த மாதிரி எந்த ஒரு சொல்லியும் இருக்காது. ஒரு வண்டிக்குள்ளே ஜம்முன்னு எல்லாமே போட்டாச்சுன்ற மாதிரி இருக்கும். கரெக்டாக நாங்கள் வந்து மூடுறோம், மழை வந்துடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் மேலேயும் ஒரு அங்கே பேக்லேருந்து ஃப்ரண்ட் வரைக்கும் ஒரு டேப் இருக்குது, சரிங்களா? இங்கேருந்து அப்படியே இங்கே ஃப்ரண்ட் வரைக்கும் இதையும் ஒட்டி விட்டோன்னா ஃப்ரண்ட்லேருந்தும் காற்று போகாது, பேக்லேருந்தும் காற்று போகாது.
எல்லாம் வெல்க்ரோ உள்ள ஒன்றும் ஆகாது.
அவ்வளோதான். ஒரு சின்ன ஒரு பெரிய சைஸ் சூட்கேஸ் மாதிரி வண்டிக்கு மேலே உட்காந்துருச்சு. நீங்கள் லக்கேஜ் ஹேண்ட் லக்கேஜ் வச்சா கூட மேலே டிக்கி, அதாவது ரூஃபில் வந்து பெருசாக தெரியும். இது சுத்தமாக தெரிலங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது.